வரும் சட்டமன்ற தேர்தலை நாற்பத்தி ஆறு கண்மாய் விவசாயிகளும் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக திருச்சுழி அருகே உள்ள வீரச்சோழன் கிராமத்தில் நடைபெற்ற வைகை கிருதுமால் நதி விவசாய சங்க ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் சங்க தலைவர் பஷீர் அகமது தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே வீரச்சோழன் கிராமத்தில் வைகை கிருதுமால் நதி விவசாய சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வைகை கிருதுமால் நதி விவசாய சங்க தலைவர் பஷீர் அகமது தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் காவேரி வைகை கிருதுமால் குண்டாறு இணைப்பு திட்டத்தை தொடர்ந்து கோதாவரி நதியை காவிரி நதியோடு இணைக்க வேண்டும் என ஆலோசனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் கிருதுமால் நதியில் உள்ள முள் செடிகளை கடைநிலை பகுதி வரை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும், கிருதுமால் நதியில் உள்ள சட்டர்களை பழுது நீக்க வேண்டும் எனவும், அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நிலங்களை சிப்காட் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தக்கூடாது என்பது போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் வீரச்சோழன் மற்றும் அதனை சுற்றியுள்ள விவசாயிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வைகை கிருதுமால் நதி விவசாய சங்க ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் சங்க தலைவர் பஷீர் அகமது கூறியதாவது: தொடர்ந்து விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றாமல் இருந்து வருகிறது. இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலை நாற்பத்தி ஆறு கண்மாய் விவசாயிகளும் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார்.